எங்கேயுமே போகக்கூடாது, ஒரு கோயிலுக்கு போகக்கூடாது, வீட்டுக்கு வந்தால் கரெக்டாக வரணும். எப்படி மேடம் இப்போ வந்து இப்போ வந்து அஞ்சரை மணிக்கு வேலை விட்டாங்கன்னா டிராஃபிக் ஆகும், பஸ்ஸு லேட் ஆகும், ஆட்டோ பிடிச்சி வந்துடுவேன் நான்.
நான் கோயிலுக்கு நானே கோயிலுக்கு கூட்டு போவேன் மேம். நான்
நீ இந்த டைமுக்குள்ளே இருக்கணும், இப்படி வரணும்னா எப்படி மேடம் நான் வர முடியும்?
அப்படின்னா சத்தியமாக நான் சொல்ல மேம்.
சந்தேகப்படுவாரா?
அது நீங்கள் தான் கேட்கணும் மேடம். அங்கே ஒரு அஞ்சு காலவரில் எப்படி மேடம் நான் இருக்க முடியும்? அவங்க வீட்டில் வேலை விட்டு வரணும், போகணும் வரணும், கோயிலுக்கு தனியாக அனுப்பக்கூடாது, போகக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது.
நான் அப்படின்னா சத்தியமாக சொல்ல மேம். டிவி முன்னாடி சொல்கிறேன், நான் அந்த மாதிரி நான் சொல்ல
வீட்டுக்குள்ளே தான் இவ்வளோ வருஷம் நான் இவங்க கூட தான் இருக்கேன்.
நீங்க தான் முடிவு பண்ணணும், பேசி முடிவு பண்ணீங்க.
இல்லை. நான் அதான் உங்கள் கையில் சொல்லிட்டேன் மேம், வந்தால் கூட எதுவும் பேச மாட்டேன் மேம். இங்கே பேசுறோட அவள் தான் மேம். இவன் எனக்கு வேலைக்கு போயிட்டு கரெக்டாக வந்தாலே போதும், யார்கிட்டையும் பேச வேணாம். ஃபோன் ஃபோன் வீட்டுக்கு வந்தால் கூட ஃபோன் தர மாட்டேன் மேம்.
என்ன மேடம் இது?
அப்படியெல்லாம் வாழ முடியாதுங்க.
இந்த ஃபோன் வச்சுக்க சொல்லுங்க, பட்டன் செல் வச்சுக்க சொல்லுங்க. டச் செல் ஆ டச்சு செல் இருந்ததால நான் டச் செல் இல்லாமல் தான் இவளுக்கு வாங்கி கொடுத்தேன் மேம் செல்லு.
இதெல்லாம் அப்படியெல்லாம் ட அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தால் ஒர்க் அவுட் ஆகாது.
இவளுக்கு நான் செல்லு நான் வாங்கி கொடுத்தேன் மேம், பதினாலாயிரம் ரூபா கொடுத்து.
நம்பிக்கை இல்லாம எல்லாம் வாழ முடியாது.
இல்லை மேடம், இவங்க நான் இவங்க முன்னாடியே சொல்கிறேன்னா இவங்க போனாலும் என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க.
நீங்க பிரிஞ்சிருக்கிறது தான்மா நல்லது.
அதுக்கப்புறமா சரிங்க மேடம், நீங்கள் அதுதான்.
நீங்க பிரிஞ்சிருக்கிறது தான் நல்லது. எப்போவாது அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துக்குங்க. அப்புறம் டைவர்ஸ் அப்ளை பண்ணானா அப்ளை பண்ணிங்க.
ஆஹா எனக்கு.
ஆனா தயவு செஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்திக்கிறத நிறுத்திடுங்க இதோட.